கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் காந்தியின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள இடத்தில் நிறுவப்பட்டுள்ள மகாத்மா காந்திஜியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் குடியரசு தின விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில் மகாத்மா காந்திஜி அவர்கள் வந்து சென்ற இடத்தில் அவரின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள மகாத்மா காந்திஜியின் திருவுருவ சிலைக்கு முன்பாக குடியரசு தின விழா நகர காங்கிரஸ் கட்சியின் சார்பில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா நடைபெற்றது. இந்த விழாவின் போது முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் துரை என்கிற துரைசாமி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஏகமண்டவன், காங்கிரஸ் கட்சியின் மாநில பேச்சாளர் நஞ்சில் ஜேசு, காங்கிரஸ் மாவட்ட பொருளாளர் உமர், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் ராஜா, குமரவேல், கிருஷ்ணமூர்த்தி, நகரமன்ற உறுப்பினர் விநாயகம், வர்த்தக காங்கிரஸ் மாவட்ட தலைவர் முபாரக், நகர காங்கிரஸ் தலைவர் லலித் ஆண்டனி, காங்கிரஸ் கட்சியின் எஸ்சி எஸ்டி பிரிவு பொறுப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, வட்டார தலைவர் சித்திக் ஆகியோர் கலந்து கொண்டு மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து தேசிய கொடியினையும் ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அப்போது முன்னாள் நகர தலைவர் வின்சென்ட் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த டாக்டர் தாகி, மாவட்ட செயலாளர்கள் ஹரி சக்கரவர்த்தி, யாதவராஜ், ராகுல், பேரவை குட்டி, வட்டத்தலைவர் வட்டார தலைவர் ஜாக்கப், ஆடிட்டர் வடிவேல், முன்னாள் வட்டார தலைவர் சானவாஸ், முன்னாள் நகர தலைவர் ரமேஷ், அனல்டு உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இதே போன்று ஓசூர், காவேரிப்பட்டினம், வேப்பனஹள்ளி, பர்கூர், போச்சம்பள்ளி, மத்தூர், ஊத்தங்கரை என மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மகாத்மா காந்தியின் திருவுருவ படங்களுக்கு மாலை அணிவித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கியும் காங்கிரஸ் கட்சியினை காங்கிரஸ் கொடியினை ஏற்றி வைத்தும் காங்கிரஸ் கட்சியினர் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.